வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. 2024 டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதி காற்று சுழற்சி நிலை ஒன்றது. நாளை டிசம்பர் 30ஆம் தேதி இலங்கைக்கு தெற்கு பகுதி ஒரு காற்று சுழற்சி உருவாகி, இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதி நிலை ஒன்றுக்கும் காற்று சுழற்சியும் இலங்கைக்கு தெற்கு பகுதி உருவாகும் காற்று சுழற்சியும் ஒரு இணைப்பு சுழற்சியாக டிசம்பர் 31ஆம் தேதி இணைந்து குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக இலங்கையில் வருகிற நாட்களில் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று டிசம்பர் 29ஆம் தேதி முதல் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 30, டிசம்பர் 31, ஜனவரி 1 தேதிகளில் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது பெரும்பாலான இடங்களில். இன்று டிசம்பர் 29ஆம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் திரிகோணமலை தெற்கு பகுதி, அம்பாறை இந்த இடப்பட்ட இடத்தில் லேசான மிதமான மழை ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் வரக்கூடிய மணி நேரங்களில் படிப்படியாக உள் மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று வெயில் வந்த பிறகு படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, மேலும் கிளிநொச்சி, வவுனியா, தலைமன்னார் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அனுராதபுரம், திரிகோணமலை, தம்புள்ளை, அம்பாறை, மட்டக்களப்பு, பனாமா இந்த இடங்களை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் லேசான மிதமான மழையாகவும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அம்பந்தோட்ட, பதுளை, கண்டி, ரத்தினபுரி, ஹாலி, ஹோட்டை இந்த இடங்களில் பொறுத்தவரை லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கொழும்பு, நீர்கொழும்பு இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சிலாபம், புத்தளம் இந்த இடங்களை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு என்பது வவுனியா, அனுராதபுரம் இந்த மாகாணங்களுக்கு வடக்கு பகுதி உள்ள அனைத்து மாகாணங்களுக்கும் லேசான மிதமான மழையாகவும், கிழக்கு மாகாணங்களுக்கும் லேசான மிதமான மழை, ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி உள்ள மாகாணங்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை டிசம்பர் 30ஆம் தேதி யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு, திரிகோணமலை இந்த இடங்களுக்கெல்லாம் தொடர்ந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் கூடுதலான மழை என்பது யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கு, அதாவது விட்டு விட்டு மழை தொடர்ந்து இருக்க வாய்ப்புள்ளது. பகல் நேரங்களில் மழை இருக்கும், இரவு நேரங்களில் மழை இருக்கும், விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வெயில் வந்த பிறகு கூடுதலான பரப்பில் உள் மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை டிசம்பர் 30ஆம் தேதியும் அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை, தம்புள்ளை இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கூடுதலான பரப்பில் கனமழை என்பது பெரும்பாலும் கண்டி, பதுளை, அம்பாறை, மட்டக்களப்பு, மேலும் பனாமா, பதுளை, ரத்தினபுரி, மேலும் கொழும்பு, நீர்கொழும்பு, கோட்டை, ஹாலி, அம்பாந்தோட்டை இந்த மாகாணங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை டிசம்பர் 30ஆம் தேதி. டிசம்பர் 31ஆம் தேதி அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, வவுனியா, அனுராதபுரம், தலைமன்னார், புத்தளம், சிலாபம், மேலும் திரிகோணமலை, தம்புள்ளை, கண்டி, ரத்தினபுரி, பதுளை, அம்பாந்தோட்டை, ஹாலி, கோட்டை, கொழும்பு, நீர்கொழும்பு அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் 31ஆம் தேதி. ஜனவரி 1ஆம் தேதியும் அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஜனவரி 1ஆம் தேதியும். ஜனவரி 2ஆம் தேதியை பொறுத்தவரை பெரும்பாலும் தம்புள்ளைக்கு வடக்குள்ள அனைத்து மாகாணங்களுக்கும் மழை ஒதுக்க வாய்ப்புள்ளது. தெற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 2ஆம் தேதி பெரும்பாலும் தம்புள்ளை, கண்டி, ரத்தினபுரி, பதுளை, அம்பாறை, மட்டக்களப்பு, பனாமா, அம்பாந்தோட்டை, மேலும் ஹாலி, கோட்டை, கொழும்பு, நீர்கொழும்பு இந்த இடங்களுக்கு மட்டுமே ஜனவரி 2ஆம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 3, 4 தேதிகளில் பெரும்பாலும் கோட்டை, ஹாலி, அம்பாந்தோட்டை இந்த இடங்களுக்கு மட்டுமே ஜனவரி 3, 4 தேதிகளில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 5, 6 தேதிகளில் பெரிதாக இலங்கையில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை தெற்கு மாகாணங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஜனவரி 5, 6 தேதிகளில். மேலும் ஜனவரி 7ஆம் தேதியை பொறுத்தவரை மீண்டும் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, திரிகோணமலை இந்த இடங்களில் அதிகாலை நேரங்களில் ஜனவரி 7ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சுமத்ரா தீவு பகுதியில் ஜனவரி 2ஆம் தேதி ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு ஜனவரி 7ஆம் தேதி மழை கொடுக்கும் விதமாக இலங்கையில் மிக நெருக்கமாக நிலை கொண்டு ஜனவரி 7, 8, 9, 10 தேதிகளில் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக இன்று டிசம்பர் 29 ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் நாளை டிசம்பர் 30, டிசம்பர் 31, ஜனவரி 1 3 நாட்கள் பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 2ஆம் தேதி முதல் படிப்படியாக மழையின் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, மேலும் வங்கக்கடல், அரபிக்கடல் காற்றின் வேகம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் இடையிடையே 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்குள் சென்றிருந்தாலும் மாலை நேரங்களில் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீன்பிடிக்க மாலை நேரங்களில் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து காற்றின் வேகம் சற்று அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அடுத்தடுத்த நிகழ்வு வங்கக்கடலுக்கு காற்று சுழற்சி வர இருக்கிறது. இதன் காரணமாக காற்றின் வேகம் வரும் நாட்கள் சற்று அதிகரித்த வண்ணமாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.